I can take this. Sorry sir, thank you.
Okay fine. என்னப்பா சூர்யா, வேலைக்கு போனேன், என்னாச்சு?
எனக்கு அந்த வேலை பிடிக்கலப்பா.
வேலையில் என்ன பிடிச்ச வேலை பிடிக்காத வேலை? கிடைச்ச வேலையை பிடிச்சி செய்ய வேண்டியது தான்.
அவனுங்க மூணு மாதம் வேலை செய்ய சொல்கிறானுங்க. அந்த மூணு மாதத்துக்கு சம்பளமும் தர மாட்டானுங்க. அவனுங்களை நான் அடிமை மாதிரி வேலை செய்யணுமா?
எந்த வேலைக்கு போனாலும் அது பிடிக்கல இது பிடிக்கல, அது சொத்தை இது சொத்தை அப்படின்னு ஏதாவது நொட்டு சொல்லி சொல்லின்னு ஊர் சுற்றின்னு வரதே உனக்கு வேலையாக போச்சு. ரெண்டுங்க கூட ஊர் சுற்றணும், அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லின்னு திரியிற. அதான் முக்கியம் இப்போ.
நான் அவனுங்க கூட தான் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கேன். அதனால தான் அவனுக்கு கூட கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருந்துட்டு வரேன். அவனுக்கிட்டையும் வேலையை பற்றி தான் பேசிட்டு வரேன். வேற வேலை இருக்கான்னு கேட்டு வரேன்.
சின்ன வேலை இருந்தால் என்னப்பா, அந்த வேலைக்கு போயின்னு அதில் உள்ள வருமானத்தை வச்சுக்கின்னு உன் கை செலவை பார்த்துக்க. பெரிய வேலை கிடைக்கிற வரைக்கும் வேலை செய்ய வேண்டியது தான். என் உடம்பு முன்ன மாதிரி இல்லை, அடிக்கடி நெஞ்சு அடைக்குது. நான் என்னைக்கு போய் சேரும்னு எனக்கே தெரியல. எனக்கு அப்புறம் அம்மாவையும் தங்கச்சியை பார்த்துக்கிற கடமை உனக்கு தான் இருக்குது. ஆ, அதனால தான் சொல்கிறேன், வேலைக்கு போ வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் இந்த குடும்ப சுமையை பாதியாவது ஏற்றுக்கன்னு சொல்லிட்டு
அப்பா நான் வேலை தேடாமலா இருக்கேன்? சும்மா இதே சொல்லுங்கிறீங்க. எனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் தேட தான் போகிறேன். நான் எம்எஸ்சி முடிச்சுட்டு இவனுக்கு கொடுக்குற பிச்சை சம்பளத்துக்கு வேலைக்கு போக சொல்கிறீங்களா? இதில் மூணு மாதம் கான்ட்ராக்ட் வேறு. என்னால் அந்த மாதிரிலாம் வேலை செய்ய முடியாதுப்பா. ஒரே ஒரு வேலை, எனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் தேட தான்ப்பா போகிறேன்.
உன்னோட செலவுக்காக உதவுமேன்னு சொல்ல வந்தேன்.
பா நான் இந்த வேலைக்கெல்லாம் ஓவர் குவாலிஃபைடுப்பா. எனக்கு ஏற்ற வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் தேடுறேனே. எனக்கு கொஞ்ச நேரம் நிம்மதியாக விடுங்க. இதுக்கு தான் இந்த வீட்டுக்கே வர்றதுக்கு பிடிக்கல எனக்கு. எனக்கு எங்கேயோ போயிடலாம் போல இருக்குது. நான் பிளான் பண்ணிட்டேன். நான் ஃப்ரெண்ட்ஸோட நான் சென்னைக்கு போகிறேன். அங்கே போய் நான் வேலை தேடிக்கிறேன்.
சின்ன சின்ன வேலை ஏதாவது செஞ்சு சின்ன வருமானம் வந்தாலும் வீட்டுக்கு கொடுக்கட்டாலும் உன் செலவு பார்க்கலாம்லப்பா.
அப்போ நான் தெண்டசோறு சாப்பிட்றேன்றீங்களா?
நான் அப்படி சொல்லலைப்பா, உன்னோட செலவுக்காக உதவுமேன்னு சொல்ல வந்தேன். நீ ஏதாவது வேலைக்கு போனால் தான் கட்டி கொடுக்குற வயசில் ஒரு தங்கச்சி இருக்குது.
நான் வேலைக்கு போவேன்ப்பா. சும்மா நோய் நோயின்னு. சே ரே இம்ச. மா, இவர் டார்ச்சர் தாங்க முடியல. என்னன்னு வந்து கேளுங்க.
காலேஜ் முடிச்சிட்டா ஏதாவது வேலைக்கு போவான்னு பார்த்தோம். நம்ம சுமையில் பாதியாக ஏற்றுக்குவான்னு பார்த்தோம். இவன் என்னடானாக்கா இன்னமும் சின்ன பிள்ளைத்தனமாகவே ஃப்ரெண்டுங்க கூட சுற்றின்னு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லின்னு திரியிறான். நான் என்ன பண்ணுறது? வீட்டுக்கு மூத்த புள்ளையாகி போச்சே, கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துக்கோன்னு பார்த்தேன். வயசுக்கு அந்த பொண்ணை வீட்டில் வச்சுருக்குறோம். இது வரைக்கும் அதுக்கு பத்து ரூபா சேர்த்து வைக்கல. இது வேறு அடிக்கடி நெஞ்ச வேறு வலிக்குது. நான் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம சொன்னால் இம்சையாகுது, தொல்லையாகுது, ஊரை விட்டு போகிறேன்னு சொல்கிறான். என்ன பண்ணுவேன் நான்?
ஏங்க இந்தாங்க டீ சாப்பிடுங்க.
அப்புறமா சாப்பிட்றேன், அப்படி வைம்மா.
ஏங்க வந்ததும் வராதமா புள்ள ஏதாவது கேள்வி கேட்குறீங்க? ஆ, புள்ள கோவப்பட்டு உள்ளே போய் உக்காந்துன்னு இருக்கான்.
நீயும் விவரம் தெரியாமல் பேசுறியாம்மா?
அவன் ஒன்றும் சின்ன புள்ள தாங்க.
நான் வீடு கட்டுறதுக்கு வாங்கின கடனே இன்னும் அடைக்க முடியாமல் இருக்குது. நான் சம்பாதிக்க சம்பாதனை பூரா குடும்ப செலவுக்கும் பசங்களை படிக்க வைக்கிறதுக்குமே சரியாக போச்சு. மிச்சம் மீதின்னு பத்து ரூபா சேர்த்து வைக்கல. திடீர்னு யாருக்கா உடம்பு சரியில்லை, இல்லை வேறு ஏதாவது பெரிய செலவாக வந்து போச்சுன்னா நாம் என்ன பண்ணுறது, எப்படி சமாளிக்கிறது? பொண்ணை கட்டி கொடுக்கணுன்னா இது வரைக்கும் ஒரு பவுன் கூட சேர்த்து வைக்கல. அவன் ஏதாவது ஒரு வேலைக்கு போய் குடும்பத்துக்குன்னு ஒரு பத்து ரூபா கொடுத்தானாக்கா நமக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏதாவது கொஞ்சம் சேர்த்து வைக்கலாமான்னு சொன்னேன். இதுக்கு அவன் கோவப்படுறான். நான் என்ன பண்ணுறது சொல்லு?
நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது தாங்க. நானும் அவன்கிட்ட அப்பப்போ எடுத்து சொல்கிறேன். ஆனால் அவன் பிடிச்ச புடியாகவே இருக்கிறாங்க. எனக்கு பிடிச்ச வேலையாகவும் என் படிப்புக்கு தகுந்த வேலையாகவும் இருந்தால் தான் வேலைக்கு போவேன்னு சொல்கிறான். என்ன பண்ண சொல்கிறீங்க? உங்களை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. வேணும்னா நான் வேணால் ஏதாவது வேலைக்கு போகட்டுங்களா? நானும் வேலைக்கு போனால் குடும்பத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குங்க.
நீ நம்ம பொண்ணை பார்த்துக்கின்னு நம்ம குடும்பத்தை பார். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உழைக்கிறேன். வேறு என்ன பண்ண சொல்கிறேன்? வேறு எதுவும் பண்ணுறதுக்கு இல்லை.
என்னங்க நெஞ்சு வலி அதிகமாக இருக்குதுங்களா? என்னங்க நெஞ்சு வலிக்குதுங்களா?
ரொம்ப வலிக்குதும்மா.
ஏங்க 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 என்னங்க சூர்யா இங்கே வாப்பா, அப்பா மயக்கமாயிட்டாருப்பா, வாப்பா சூர்யா சீக்கிரம் வாப்பா. ஏங்க ஏங்க சூர்யா வாப்பா இங்க.
அப்பா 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 எழுந்துருங்க அப்பா, வாங்க.
ஏங்க ஏங்க ஏஞ்சிருங்க.
நீங்கள் தான் கதிரேசன் அட்டெண்டரா? உங்கள் அப்பாவுக்கு சிவியர் ஹார்ட் அட்டாக். இப்போ நீங்கள் உடனே பணம் கட்டணும். பணம் கட்டினீங்கன்னா தான் நான் வந்து உடனே ஆப்ரேஷன் பண்ண முடியும். நீங்கள் வந்து பணம் கட்டாமல் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் அப்பாவுக்கு ஆபத்து. சீக்கிரமாக கட்ட பாருங்கள்.
ஹலோ
ஹலோ, சொல்றா மச்சான்.
மச்சான், மச்சான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லடா, ஹார்ட் அட்டாக்டா. கொஞ்சம் அவசரமாக காசு வேணும்டா.
இ- இ- என்னாச்சுடா என்னாச்சுடா? விஷயத்த சொல்லு, விஷயத்த சொல்லு ஃபர்ஸ்ட். எவ்வளோடா கேக்குறாங்க?
ஒரு லட்ச ரூபா போட்டிருக்குடா.
ஒரு லட்ச ரூபாயா?
ஒன் ஒரு நாள் எவ்வளோ முடியுதோ குர்றா. பசங்கிட்ட கொஞ்சம் கேட்டு குர்றா ப்ளீஸ்டா.
ஒரு லட்ச ரூபா இருக்காதேடா. இப்பதான் வண்டி வாங்கினேன், ஃபோன் இப்பதான் வாங்கினேன், வீட்டு லோன் வேற இருக்கு.
மச்சான் பசங்கிட்ட கேளுடா ப்ளீஸ்டா.
சரி, நான் பசங்கிட்ட கேட்டு கால் பண்றேன்டா, பயப்படாத இரு. நான் பசங்கிட்ட கேட்டு கால் பண்றேன், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஆ சரிடா. ஹலோ
ஹலோ, சொல்லுப்பா.
ஹலோ அங்கிள், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அங்கிள், ஹார்ட் அட்டாக். கொஞ்சம் கொஞ்சம் பணம் தேவைப்படுது அங்கிள்.
என்னப்பா சொல்கிற? எவ்வளோப்பா தேவை?
ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது அங்கிள்.
ஒரு லட்சம் ரூபாயா? நேற்று தான் இருந்த காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டிட்டு வந்துட்டேன்ப்பா. என்கிட்ட காசே இல்லைப்பா இப்போது.
சரிங்க அங்கிள். ரெண்டு உங்கள் நம்பர் கொடுத்தான், ஃபைனான்ஸ்காரர் தானே?
சொல்லுங்கள். ஆமாம், சொல்லுங்கள்.
ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது சார்.
அப்படியா? ஏதாவது டாக்குமெண்ட் இருக்காப்பா?
இல்லை சார், அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக், அதுக்கு தான் காசு கேட்குறேன்.
இல்லையா? நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் சார்.
வேலையும் இல்லையா? வேலையும் இல்லை, டாக்குமெண்ட்டும் இல்லை.
இல்லை சார், நான் நான் எப்படியோ கொடுத்துருவேன் சார். வீடாச்சும் வச்சு
உங்களுக்கு எப்படி நான் காசு கொடுக்குறது?
Sir please sir.
சாரிப்பா, என்னால் முடியாது.
எங்கள் அப்பாவை காப்பாற்ற முடியாததுக்கு நானே காரணமாயிட்டேன்னு.
எங்கள் அப்பா என்னால் காப்பாற்ற முடியல. நீங்கள் சொல்கிறது நான் கேட்டிருக்கணும். அப்பா. ஏதாவது ஒரு வேலையில் இருந்தா இந்த காசு யாரும் என்ன நம்பி காசு கொடுக்க மாட்டாங்களே. என்ன மன்னிச்சிருங்கப்பா. அப்பா, நீங்கள் இருக்கும்போது உங்கள் கஷ்டம் எனக்கு புரியல. நீங்கள் இல்லாதப்ப தான் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியுது. நீங்கள் இருக்கும்போது உங்கள் அருமையும் எனக்கு புரியல. இப்போ தான் நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிடுங்க.